வீரா சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் கையில் விஜியோட ஃபோன் சிக்கியிருக்கு. விஜி தேடிக்கிட்டே இருக்காங்க. இதை காட்டிக்காமல் இருக்காங்க மாறன். அப்பப்போ போய் ஜாலியாக பேசிட்டு வராங்க. விஜி ஒருவேளை நம்ம ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு தான் இப்படி விளையாட்டு கட்டுறானா, என்ன செய்யறான்னு தெரியலையே. சேச்சா, இவன் ஒரு லூசு பையன், இவன் எங்கே எடுத்திருக்க போறான், எப்படியோ நம்ம தான் எங்கேயோ தவறி வச்சிட்டோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. வீரா வேணா எல்லா வேலையும் செய்வா, ஒருவேளை வீரா ரூமில் இருக்குமா, சரி யாரும் இல்லாத போது வீரா ரூமை தேடி பார்க்கலான்னு நினச்சிட்டு இருக்காங்க விஜய். மாறன் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோனில் பேசுகிற மாதிரியே, என்னடா ஃபோன் கிடச்சிதா, எங்கடா விட்ட, முக்கியமான ஃபோனாடா, ஏன்டா டேய் தொலைச்சிட்டு இப்படியா தேடிட்டு இருப்ப அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே விஜய்க்கு பொருந்துற மாதிரியே இருக்குது. திரும்பி திரும்பி பார்க்குறாங்க விஜய். அப்போவும் மாறன் தான் எடுத்துருப்பானோ, சரி இருக்கட்டும். மாறனும் வீராவும் இல்லாத போது அவங்க ரூமை செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி விஜய் அமுக்கமாக இருக்காங்க. மாறன் விஜய் ரகசியமாக வச்சிருந்த ஃபோனை கொண்டு போய் ரூமில் போய் பார்க்குறாங்க. அங்கே சார்ஜ் அறவா இல்லாமல் இருக்குது. சரி நம்ம சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி பார்க்குறாங்க. ஆன் பண்ண கையோட ரிங் வந்துக்கிட்டே இருக்குது. யார் இது, ஃபோன் ஆன் பண்ணதும் ரிங் வந்துகிட்டே இருக்குது. யாரும் முக்கியமான கால் போல இருக்குது. அதுவும் அம்மான்னு போட்டிருக்காங்க. விஜய்க்கு தான் யாருமே இல்லைன்னு சொன்னாலே அப்படி இருக்க எதுக்கு அம்மான்னு பேர் போட்டிருக்கா, அம்மான்னு யாராவது இருக்காங்களா என்ன? அதுவும் தவிர ரகசியமாக இந்த ஃபோனை வச்சிருக்கா, இதில் வேறு எதுவுமே இல்லையே, மெசேஜை காணோம், வேறு நம்பர் எதுவுமே இல்லை, அம்மாங்கிற ஒரு நம்பர் மட்டும் இருக்குது. இவ்வளவு ரகசியமாக வச்சிருக்கான்னா இதில் ஏதோ வேறொரு ரகசியம் இருக்குது, இது எப்படியும் நம்ம கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு பாஸ்வேர்டு என்ன போட்டு வச்சிருப்பா அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு வேல் மாதிரி பாஸ்வேர்டு போட்டு பார்க்குறாங்க. போட்டு பார்த்ததும் ஆன் ஆயிடுது. சரி அந்த அம்மாங்கிற ஃபோனுக்கு நம்மளே கால் பண்ணி பார்க்கலாமான்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவே கூப்பிடுறாங்க. ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்குது. எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த அம்மாவே படபட படன்னு பேசுகிறாங்க. ஏய் விஜி, எத்தனை தடவைடி உனக்கு கால் பண்ணுறது, என்ன நாம் நினச்சி போன காரியம் சரி பண்ணிட்டியா, என்ன நினச்ச காரியமெல்லாம் முடிச்சிடுவியா, சீக்கிரம் முடிச்சுட்டு வருவியா, அங்கே என்னதான் நடக்குது, நானும் உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, நீ திருப்பி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற, என்னடி பண்ணிட்டு இருக்க, சொன்ன டைமுக்கும் கூப்பிட்றதில்ல, நான் கூப்பிட்டாலும் நீ எடுக்கிறதில்ல, இப்படியே போய்கிட்டு இருந்தா பிரச்சனை பெருசாகிடும் தெரியுமா அப்படின்னு அந்த பக்கமாக இருந்த அந்த அம்மா அதட்டி பேசுகிறாங்க. இதை கேட்டதும் மாறனுக்கு சந்தேகமாக இருக்குது. அம்மாங்கிறவங்க யாராக இருக்கும், விஜியே இவ்வளோ ஒரு உரிமையோடவும் அதிகாரத்தோடவும் இவங்களை ஃபோன் பண்ணி பேசுகிறாங்கன்னா அவங்க முக்கியமானவங்களாக தான் இருக்கணும், அப்போ யாராக இருக்கணும், இது எப்படி கண்டுபிடிக்கிறது, சரி இதை போய் விஜிக்கிட்டேயே நம்ம கேட்டுடலாமான்னு சொல்லிட்டு மாறன் அலோன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அந்த ஒரு வார்த்தையை கேட்டதும் அந்த பக்கமாக இருந்த காலில் லைனில் இருந்த அந்த அம்மா கட் பண்ணிக்கிறாங்க. பாருடா, நம்ம சத்தம் கேட்டதும் உடனே இந்த அம்மா கட் பண்ணிக்கிடுச்சு. சரி திரும்பி கூப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு அதே செல்லுலேருந்து திருப்பி திருப்பி கூப்பிட்டு பார்க்குறாங்க. அந்த அம்மா ஃபோனை சுவிட்ச் ஆஃபே பண்ணி வச்சுட்டாங்க. இவ ஏதோ பெரிய வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்கான்னு நல்லா தெரியுது. சரி என்னன்னு நேருக்கு நேராக போய் கேட்டுடலான்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துக்கிட்டு மாறன் விஜயோட ரூமுக்கு போகிறாங்க. விஜயோட ரூமுக்கு போகும்போதே வீரா பார்த்துக்கிறாங்க. டே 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 எங்கடா போகிற, இங்கே வாங்க அப்படின்னு சரட்டு காலர் பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏ என்னடி நினச்சிட்டு இருக்க, நான் விஜய்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிறாங்க. நீ தனியாக பேசுறதுக்கு அவள் ரூமுக்கு எதுக்கு போகிற, நீ ஒன்றும் அவகிட்ட எல்லாம் எதுவும் பேச வேண்டாம், வா, எது பேசுறதா இருந்தாலும் என்கிட்ட பேசுவான்னு சொல்லி வற்புறுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க வீரா.
ஓஹோ
நீங்கள் மட்டும் எதுவாக இருந்தாலும் தனியாக சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி கண்டுபிடிப்பீங்க, நான் எதுவும் தெரிஞ்சுக்க கூடாதாங்கிறாங்க மாறன். நீ அவகிட்ட போய் பேசி என்ன தெரிஞ்சுக்க போற, நீ ஒன்றும் பேச வேண்டாம், கேட்கவும் வேண்டாம், கிழிக்கவும் வேண்டாம், வா அப்படின்னு சொல்லி வீரா இழுத்துக்கிட்டு போகிறாங்க. உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா, விஜி யாருக்கும் தெரியாமல் ஒரு ஃபோன் வச்சிருக்காங்கிறாங்க. எது, அவள் எப்பவுமே ஒரு ஃபோன் வச்சிருக்கல்லங்கிறாங்க.
அது இல்லை, அதை தவிர வேற ஒன்று ரகசியமான ஃபோன் வச்சிருக்கா. அந்த ஃபோனில் வேற எந்த நம்பரும் கிடையாது, அம்மாங்கிற நம்பர் மட்டும் இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அவளுக்கு தான் யாருமே இல்லைன்னு நம்ம கிட்ட சொன்னால, அப்படி இருக்கா அம்மான்னு நம்பர் வச்சிருக்காளா, அதுவும் ரகசியமா வச்சிருக்காளா?
அப்படி
டே மாறா, என்னடா சொல்ற, நீ தமாசா விளையாடுறியா? விளையாட்டுலாம் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு வீரா கேட்கவும், ஆமாம் உனக்கு எப்போ பார்த்தாலும் என்னை கேலியும் கிண்டலுமாவே பேசு, சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறதே உனக்கு வேலையாக போச்சுங்கிறாங்க மாறன். ஆமாம் நீ பண்ணுறது அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன செய்யறது? சரி சொல்லு சொல்லு, எப்படி பாஸ்வேர்டெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க. அதுவா முக்கியம், ஏதோ ஒரு மூணு கோட்டை போட்டேன், அதுக்கப்புறம் அந்த பாஸ்வேர்டு வந்துருச்சுங்கிறாங்க. மூணு கோடு போட்டியா, அப்படி என்னடா போட்டேன் அப்படின்னு கேட்கவும் வேல் மாதிரி போட்டேங்கிறாங்க. அப்போவே வீரா மனசில் ஒரு ஓரமாக ஒரு சந்தேகம் தெளிவாகுது. வேல் மாதிரி போட்டதும் லாக் எடுத்துட்டியாங்கிறாங்க. அடா ஆமாம் வீரா, அவள் என்ன பெருசாக எடுத்து போட்டுற போறா, நானும் லாக் எடுத்துட்டேன்.
ஒரு வழியா
எடுத்து பார்த்து பேசுனா அம்மாங்கிற குரல், நான் எடுத்து பேசுனதும் என்னோட குரலை கேட்டதும் கட் பண்ணிட்டாங்க வீரா.
ஆமா
அவங்க ஏதாவது பேசுனதை நீ கேட்டியான்னு வீரா கேட்கவும், ஆமாம்மா கேட்டேன் கேட்டேன்.
ஏ
விஜி உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறது, எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்கவே மாட்டேங்கிற. நீ அங்கே போன காரியம் என்னாச்சு? ராமச்சந்திரன் குடும்பத்தில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நாம நினச்ச மாதிரியே அவங்க குடும்பத்தில் எல்லாத்தையும் நிம்மதி இல்லாமல் அலைய விடுறியா இப்படியெல்லாம் கேட்டாங்க வீரா. ஒவ்வொருத்தர் பேரையா சொல்லி கேட்கும்போது எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. அவளுக்கு அம்மா இருக்காங்களா? அவங்க அம்மா எதுக்காக நம்ம குடும்பத்தை பழிவாங்க நினைக்கிறாங்க? இதுல விஜயும் கூட்டணியா இருக்கா?
விஜி
மட்டும் இல்ல, விஜய்க்கு பின்னாடி இருந்துகிட்டு அவங்க அம்மாவும் நம்ம குடும்பத்துக்கு சதி வேலை பண்றாங்கன்னு எனக்கு தெரியுது வீரா. விஜி நல்லவளா இருந்தா இந்த போனை எதுக்காக மறைச்சு வைக்கணும்? அந்த போனை நான் தான் எடுத்தேன்னு தெரியாம வீடெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கா. உன்னோட ரூமுக்கு கூட வந்தாலே ரூமை தேடுறதுக்காக வந்தா அந்த நேரம் பார்த்து நான் கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டேன்.
ஒரு
ஆமா இங்க எதுக்கு வந்தேன்னு கேட்கவும், இல்ல வீரக்கா ரூம்ல இருக்காங்களா, அவங்க கிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேங்கன்னு சொன்னா. வீரா கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு, வீரா கூட நீ அவ்வளவு அன்பாவா இருக்க? சரி சரி, வீரா ரூம் வரைக்கும் தேடி வந்திருக்க, வீரா வந்ததும் நான் வந்துட்டு போனதா நான் வீரா கிட்ட சொல்றேன்னு நான் சொன்னதும், ஆ சரிங்க மச்சான்னு யதார்த்தமா பேசுற மாதிரி பேசிட்டு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போனான்.
நீ
அவ பார்வையில சரியான வில்லத்தனம் இருக்குது வீரா. அவ இந்த குடும்பத்துக்காக ஏதோ ஒரு சதி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நல்லா தெரியுது. இந்த குடும்பத்தை பழி வாங்குற நோக்கத்துல தான் இவ வந்திருக்கான்னு எனக்கு தெரியுது. அப்படித்தான் சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க மாறன்.
சன்
சந்தேகமே வேண்டாம், அவன் நடந்துக்கிற விதத்தையெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் தோணுது. யாருக்காகவோ எதுக்காகவும் இந்த வீட்டுக்குள்ள வந்து சதி வேலை தான் பார்த்துட்டு இருக்கா.
கா
தினம் தினம் ஒரு பிரச்சனையை தேவையில்லாம இழுத்து விட்டுட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லை, நாம சொல்லாத விஷயத்த சொன்னதாகவும் செய்யாத விஷயங்களை செஞ்சதாகவும் போட்டு கொடுத்துக்கிட்டு வள்ளியம்மாவை தம் பக்கம் இழுத்து வச்சுக்கிட்டா. வள்ளியம்மா மூலமா நம்ம மாமாவும் சேர்ந்து அவங்க பக்கம் தான் பேசிட்டு இருக்காங்க. இதனால நம்ம எல்லாருமே அவங்களுக்கு பகையாளியா நிக்கிறோம். அதனால வரப்போறது என்ன, பெரிய சண்டையா முத்திருது. இப்படியெல்லாம் சண்டை போட்டு குடும்பத்துல அமைதியும் நிம்மதியும் கெடுக்கணுங்கிறக்காகவே தான் இந்த விஜி வந்திருக்கான்னு இப்ப எனக்கு தோணுதுங்கிறாங்க வீரா. ஆமா வீரா, நீ சொல்றதுல எந்த தப்பும் இல்லை, மாற்றமும் கிடையாது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இந்த போனை பத்தி நம்ம விஜி கிட்ட நேரடியா கேட்கலாமா, இல்ல அவளுக்குன்னு ஒரு அம்மா இருக்காங்களே அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கலாமான்னு கேக்குறாங்க மாறன்.
சரி
அந்த போனை ஒரு நிமிஷம் கொடுன்னு சொல்லி வீரா அந்த போனை வாங்கி செக் பண்ணி பாக்குறாங்க. என்னது எல்லாமே டெலிட் பண்ணி வச்சிருக்கா, அம்மாங்கிற நம்பரை மட்டும் சேவ் பண்ணி வச்சிருக்கா, மத்த எல்லாமே அழிச்சு வச்சிருக்காளே, அப்ப இவ சரியான வில்லிதான்ங்கிறாங்க வீரா. வீரா மாறன் ரெண்டு பேருமே எதிர்பார்த்த மாதிரியே அந்த போனுக்கு ஒரு கால் வருது.
டேய் மறுபடியும் அம்மாங்கிற ஃபோன் நம்பர்லேருந்து ஃபோன் வருதுடா. வீரா இந்த தடவை நீ விஜி குரல்ல பேசு, அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க மாறன். ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது. வீரா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஃபோன் அட்டன் பண்ணதும் அந்த பக்கம், ஏ விஜி உனக்கு எத்தனை தடவை கால் பண்ணுறது, அப்படியே நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருந்தேன், நீ பேசாமல் அமைதியாக இருந்தியே, என்ன காரணங்கிறாங்க. அம்மா வீட்டில் ஆளுங்க இருந்தாங்க, அதனால தான் என்னால் பேச முடியல. சரிம்மா விஷயத்த சொல்லு அப்படின்னு வீரா கேட்கவும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் மாறன் பார்த்துட்டு இருக்காங்க. விஜி குரல் மாதிரியே வீரா பேசுகிறா, அசத்துறான்னு நினைக்கிறாங்க மாறன். வீரா அந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இங்கே நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், நான் உங்களை நேரில் தான் பார்த்து பேசணும், பக்கத்தில் பல்லவன் பார்க்குக்கு வந்துருங்க, அங்கே நான் சௌகரியமாக பேசிக்கலாங்கிறாங்க வீரா. ஆ அதுவும் சரிதான், சரி சரி பக்கத்தில் யாராவது இருக்காங்களா என்ன, சரி ஃபோனில் எதுவும் பேச வேண்டாம், நீ சொன்ன மாதிரி நான் பல்லவன் பார்க்கு வந்துடுறேன், நீயும் சீக்கிரம் வந்துடு. சரி விஜி நான் எத்தனை மணிக்கு வரட்டும்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. அம்மா பத்து மணிக்கு வந்துருங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் நான் அங்கே வந்துடுறேங்கிறாங்க வீரா.
நான் இங்கே
ஆ சரிம்மா அதே மாதிரி நீயும் வந்துடு நானும் வந்துடுறேன்னு வீரா விஜி குரலில் பேசுகிற மாதிரி வீரா பேசிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. வீரா அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னு மாறன் கேட்குறாங்க. சந்தேகமே இல்லை, அவளுக்கு யாரோ ஒரு அம்மா இருக்காங்க, பேச்சுக்கு பேச்சு விஜின்னு கூப்பிடுறாங்க, அவங்க அம்மான்னு வேற சொல்றாங்க. நீ சொல்ற இடத்துக்கு நான் வந்துடுறேன், ஃபோனில் எதுவும் பேச வேண்டாம்னு ரகசியமா பேசிக்கிறாங்க.
அப்போ
இதுல இருந்து என்ன தெரியுது, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதோ ஒரு மர்ம கதை இருக்கு.
ரகசிய
ரகசியமா சந்திச்சுக்கிறது, ரகசியமா பேசுறது, இந்த குடும்பத்தை ஏதோ ஒரு நோக்கத்துல பழி வாங்குற நோக்கத்துல தான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான்னு இப்பதான் எனக்கும் புரியுதுங்கிறாங்க வீரா.
வீரா
எனக்கு எப்ப இருந்தே இந்த சந்தேகம் ஓடிக்கிட்டே தான் இருந்தது. இவ பாக்குறது, நடக்கிறது, இவ செய்யறது எல்லாமே பார்த்தா ஏதோ பழி வாங்குற நோக்கத்துல தான் வந்திருக்கா. ஆனா எல்லாரும் முன்னாடியும் யதார்த்தமா இருக்கிற மாதிரி நடிக்கிறா. இவன் நடிப்பத்தான் எங்க அத்தை நம்புதே, நீ சொல்லவே வேண்டாம் பாத்தியல்ல. சரி வீரா, இவளோட அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவளோட முகத்தெரிய கூடிய சீக்கிரம் கிழிப்போம், அப்பதான் நம்ம கார்த்தியோட வாழ்க்கைக்கு ஒரு விடிவு கிடைக்குங்கிறாங்க. ஆமாடா, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பிரச்சனை நீங்கின மாதிரி இருக்கும்.
இவ
எப்ப வர ஆரம்பிச்சாலோ அப்ப இருந்து பிரச்சனைகள் தலை தூக்கி விரிச்சாடுது. ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்குறக்கில்ல, நிம்மதியா பேசுறக்கில்ல, நிம்மதியா யாருமே சாப்பிட முடியல பாத்தியா.
ஏதா
யாரும் ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டு அதுல ஒரு ரகளையை பண்ணி அழுகிற மாதிரி அழுது இவ பேச்சை கேட்டு வள்ளியம்மாவும் மனசுடைஞ்சு சில நேரம் சோர்ந்து போய் உட்காந்துக்கிறாங்க. குடும்பத்துல நிம்மதியும் அமைதியும் இல்லாததுக்கு காரணமே இந்த விஜி தான் புரிஞ்சுக்கிறாங்க வீரா.
சரி
லேட் பண்ண வேண்டாம், போய் அத்தை கிட்ட சொல்லிட்டு நம்ம கிளம்பலாங்கிறாங்க. வீரா மாறன் ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்புறத பார்த்த விஜி நினைக்கிறாங்க, ஐயோ என்னது வீரவும் மாறனும் திடீர்னு கிளம்பி எங்க கிளம்புவாங்களா இருக்கும் போறாங்கன்னு கேட்டாலும் உண்மையை சொல்ல போறதில்ல.
எங்க
சரி எப்படியும் சித்திக்கிட்ட போய் உண்மையை சொல்லித்தானே ஆகணும், என்னதான் சொல்றாங்கன்னு நாமளும் போய் கேட்கலான்னு சொல்லி அந்த ரூமுக்கு போறாங்க.
வள்ளி
அடுப்படியில ஏதோ வேலையா இருக்காங்க. அங்க வீராவும் மாறனும் போனதும், அத்தை நாங்க ஒரு வேலை விஷயமா வெளியூர் போலான்னு இருக்கோம், நாங்க போயிட்டு வரோங்கிறாங்க. என்ன திடீர்னு வெளியில கிளம்புறேங்கிறீங்க, எங்க போறீங்கன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதான்னு கேக்குறாங்க வள்ளிமா. இல்லத்த நாங்க போயிட்டு வந்து சொல்றேங்கிறாங்க. அப்ப விஜயும் பக்கத்துல ஏதோ பால் குண்டாவை ஊற்றி வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. ஒரே பரபரப்பா இருக்கே, எங்கேயோ கிளம்புறாங்க, ரகசியமா இருக்கு, எங்க தான் கிளம்புவாங்க ஒன்றும் புரியலையே. நம்ம போனை ஒரு வேளை இந்த வீரா தான் எடுத்து வச்சிருப்பாளா, வீரா போனதுக்கு அப்புறமா அந்த போனை தேடி பார்க்கலாமா, இல்ல வீராவும் மாறனும் எங்க தான் போறாங்கன்னு பின்னாடியே போய் பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்த விஜி கை தவறி குண்டாவை கீழே போடுறாங்க. திரும்பி பார்க்குறாங்க எல்லாரும்.
அப்போ
அப்போ விஜி புதுசா ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. வள்ளிச்சித்தி இங்க நடக்கிற கலவரத்தையெல்லாம் பார்த்து என் கை காலெல்லாம் பதறுது, என்ன செய்யறது, ஒரு கையில காயம்பட்டு கிடக்குறேன், ஒரு கையை வச்சுக்கிட்டு வேலையும் செய்ய முடியல சித்தி, வீட்டில் காயெல்லாம் வேற இல்லை, நான் மார்க்கெட் வரைக்கும் போகணும்.
பாத்தீங்களா வீ
வீரக்கா நீங்க போற வழியில தானே மார்க்கெட் இருக்கு, உங்க கூடவே நானும் வர வீரக்காங்கிறாங்க.
எது
நீ எங்க கூட வரியா?
மார்க்கெட்டுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி போ, நீ எல்லாம் எங்கள் கூட வர வேண்டாங்கிறாங்க மாறன். ஐயோ என்ன மச்சான் இப்படி சொல்கிறீங்க, மார்க்கெட் வரைக்கும் தானே, நீங்கள் எங்கே தான் போனாலும் இந்த வழியாக தானே போயாகணும். நான் உங்கள் கூட வரதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை மச்சான்? அது வரைக்கும் என்னை கூட்டிகிட்டு போனால் ஒன்றும் தப்பில்லை, கூட்டிகிட்டு போங்கன்னு கேட்குறாங்க. மாறன் வீராவை பார்க்குறாங்க. வீரா கண்ணை அசைக்கிறாங்க. சரி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் இந்த பக்கமாக வள்ளியம்மா சொல்கிறாங்க, மாறா அவள் தான் வெளியில் போகணும்னு நினைக்கிறாள்ல, மார்க்கெட் வரைக்கும் போகிறேன்னு கேட்குறா, நீங்கள் போகிற வழி தானே, அது வரைக்கும் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க, அவள் திரும்பி வரும்போது வேணா ஆட்டோ பிடிச்சி வந்துட்டுங்கிறாங்க வள்ளியம்மா.
சொல்றாங்க.
அத்தை நாங்கள் ஒரு முக்கியமான வேலையை வெளியில் போகிறோம், கூடவே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போக முடியுமா? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தானே பார்த்துக்கணுங்கிறாங்க. அதனால் என்னடா இது வரைக்கும் தானே கூட்டிகிட்டு போ, இப்போவாது என் பேச்சை கேட்பியா இல்லை இதுக்கும் முட்டுக்கட்டை போடுவியா? விஜய் ஒன்றும் கவலைப்படாத, கூட்டிகிட்டு போனால் போ, இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி போனால் போதும் இருங்கிறாங்க.
ஜி
சித்தி அது வீண் செலவு தானே, இவங்க போகிற வழி தானே, நான் போய் அவங்களோடவே இறங்கிறேன் சித்தி, அவங்க கூட்டிகிட்டு போனாலும் நீங்கள் வேண்டாம்னு சொல்லிடுவீங்க போல இருக்கு. ஏ வீரக்கா நானும் உங்களோடவே வரட்டுமா அப்படின்னு விஜி யதார்த்தமாக கேட்குற மாதிரி கேட்கவும் வீராவும் புரிஞ்சுக்கிட்டு சரி வா வா, உன்னை கூட்டி போகிறதுல எங்களுக்கு எந்த நஷ்டம் கிடையாது வான்னு சொல்லவும் விஜயும் சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. போகிற வரைக்கும் விஜி வீராவை பார்க்கவும் மாறனை பார்க்கவுமே இருக்காங்க. வீரா மாறன் ரெண்டு பேரும் எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்துட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் எதுவும் பேசாமல் வரீங்க, அப்படி என்ன வேலையாக போகிறீங்கன்னு கேட்குறாங்க. விஜி கோளாரா கேட்டதை புரிஞ்சுக்கிட்ட வீரா, அதை கேட்டு நீ என்ன பண்ண போற விஜி?
இதா
பார் விஜி, மார்க்கெட்டுக்கு போய் காயெல்லாம் நல்லா தேடி பார்த்து ஃப்ரெஷ்ஷாக எத்தனை கிலோ வாங்கலாம், என்ன விலையில வாங்கலாம், எங்கே விலை கம்மியாக இருக்குன்னு பார்த்து பார்த்து எடு சரியா?
வீட்டில்
வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி அழுகிற மாதிரி மார்க்கெட்டில் போய் அங்கங்கே ப்ராக் பார்த்துக்கிட்டு நிற்காத சரியா? வேடிக்கை பார்த்துட்டு நின்னா உன்னை யாராவது ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஆமாம் இவ யாராவது ஏமாற்றி அடிச்சுக்கிட்டு வராமல் இருந்தால் போதுங்கிறாங்க மாறன். அட போங்க மச்சான், உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் விளையாட்டு தான். வீரக்கா நீங்கள் சொல்கிறதாங்க கரெக்டு, நான் போய் பார்த்து பார்த்து எடுக்கிறேன். ஆமாம் நீங்கள் மறுபடியும் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க? அங்கே போகிற பக்கம் மார்க்கெட் இருந்தால் கூட நானும் வாங்கிட்டு வந்துடுவேன்ல, உங்களோட நான் வரதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லன்னு கேட்குறாங்க.
உங்களோட
அடியே நீயே பிரச்சனை தான், நீ யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நானும் வீராவும் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதில் நீயே எங்கள் கூட வரேன்னு சொல்கிறியா? நெருப்பை மடியிலேயே கட்டிக்கிட்டு போக முடியுமா? உன்னை எங்கே வைக்கணுமோ அங்கே கூடிய சீக்கிரம் வைக்கிறதுக்காக தாண்டி உன்னை பற்றி நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்க்க போகிறோம்னு நினைக்கிறாங்க மாறன்.
என்ன
என்ன வீரக்கா பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்களோடவே நானும் வரட்டுமான்னு கேட்குறாங்க விஜி. விஜி அது சரியாக வராது, பக்கத்தில் தான் இருக்குது மார்க்கெட்டு, நீ போய் உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு நீ ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிரு, அதுவும் பத்திரமா பார்த்து போமா, நாங்கள் எங்கள் வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆனாலும் ஆகலாம், உடனே வந்தாலும் வரலாம், அதனால நீ எங்களோட வந்தால் உனக்கு தான் பிரச்சனையாக இருக்கும், நீ கிளம்புங்கிறாங்க.
அதனால விஜிக்கு
கார் விட்டு இறங்கியும் மனசே இல்லை, இவங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்கன்னே தெரிஞ்சுக்க முடியலையே. இப்போ என்ன எனக்கு காய் வாங்குறதா ரொம்ப முக்கியம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆக்கி வடிச்சு கொட்டை எனக்கு என்ன தேவையா? ஏதோ கிடக்கிற காயை ஆக்கி போட்டால் தின்னா திங்கிறாங்க, திங்காட்டி போகிறாங்கன்னு விட்டுட்டு போகிறத விட்டுட்டு இவ்வளவு தூரம் மார்க்கெட் தேடி வந்து காய் வாங்கிட்டு போய் இவங்களுக்கு சமைச்சு போடணுமே என்ன?
ச்சே
எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த வீரவ மாறனும் எங்கே போகிறாங்கன்னு ஒரு துளி ஓட்ட கிடைக்கலையே. சந்து வந்து எல்லாம் முட்டி பார்த்தாச்சு, இவங்க ரெண்டு பேரும் போகிற இடமும் தெரியல, வர்ற இடமும் தெரியல, எதுக்காக போகிறாங்கன்னு புரியல. வள்ளி சித்தி கேட்டாலும் வள்ளி சித்தி முறுக்கிக்கிட்டு நிற்கிது.
முன்னையாவது
வள்ளி சித்தி கிட்ட வீரா எதுவும் யதார்த்தமாக பேசிட்டு போவா. இப்போ சித்தி பேசாமல் இருக்கிறதுனால வீராவும் எதுவும் வள்ளி சித்தி கிட்ட சொல்றது இல்லை.
சித்திக்கிட்டையும் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் போச்சு. சரி, எப்படியோ மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. காய்கறிகள் எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போவோம். எப்படி பார்த்தாலும் வள்ளி சித்தியை வச்சு இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு நினச்சிக்கிட்டு போகிறாங்க விஜி. வீராவும் மாறனும் பல்லவன் பார்க்க போயிருக்காங்க. இவ்வளவு கூட்டத்தில் அந்த அம்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாங்க மாறன். அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, அந்த நம்பர் என்கிட்ட இருக்கு, நாம கூப்பிடுற இடத்துக்கு அவங்க வந்து நின்னாங்கன்னா அவங்க தான் விஜயோட அம்மான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க.
க்கு
அருமையான ஐடியா வீரா, நீயே கூப்பிடுன்னு சொல்கிறாங்க.
சரி
வீரா அந்த நம்பர்லேருந்து அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த அம்மாவும் ஃபோன் அட்டன் பண்ணதும், என்னடி விஜய் வந்துட்டியா, எப்போ இருந்து உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எங்கே நிற்கிற சொல்லுன்னு கேட்கவும், அம்மா நான் இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவேன், நீ நிழல் கூட இருக்கு இல்லையா அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துருங்க அம்மான்னு வீரா சொல்லவும் அந்த அம்மா பர்தாவெல்லாம் போட்டுக்கிட்டு நிழல் கொடையில் வந்து நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவை பார்த்ததும் வீராவுக்கும் மாறனுக்கும் ஒரே அதிர்ச்சி. என்னடா இது, விஜயோட அம்மா வருவாங்கன்னு பார்த்தா அவங்க என்னமோ பர்தாவெல்லாம் போட்டுக்கிட்டு முஸ்லீம் லேடி மாதிரி வந்து நிற்கிறாங்களே, ஒருவேளை அவங்களா தான் இருக்குமாங்கிறாங்க. ஏ வீரா, இது கூடவா புரியல, அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறக்காக இப்படி பர்தா போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு மாறன் சொன்னதுக்கப்புறம் வீரா, சரியா சொன்ன மாறா, வா இப்போ போய் கையும் களவுமா பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் ரெண்டு பேரும் நிழல் கொடைக்கு பக்கமாக போய் நின்றுட்டு அந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதும் அந்த அம்மா ஃபோனும் அடிக்குது. ஃபோன் அடிச்சதும் அந்த அம்மாவும் ஹலோன்னு கேட்குறாங்க.
மாறன்
நேரடியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹலோ மேடம், உங்களை கூப்பிட்டது நாங்கள் தான்ங்கிறாங்க. திரும்பி பார்த்தா அந்த அதிர்ச்சியில் நிற்கிறாங்க.
அம்மா
ஆமாம், என்னோட நம்பர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கவும், உங்கள் பொண்ணோட வரலாறே தெரியும், உங்கள் பொண்ணு வச்சிருந்த ஃபோன் தானே இது, ஆனால் நீங்கள் தான் யாருன்னு தெரியல, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் யார், விஜய்க்கு என்ன ஆகணும் அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது அந்த அம்மாவும் சொல்லி மழுப்புறாங்க.
உண்மை
இல்லை இல்லை அது யாருன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. அது எப்படிம்மா ஃபோன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறீங்க, விஜய் விஜய்னு பேச்சுக்கு ஒரு தடவை கூப்பிடுறீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த விஜயும் அம்மான்னு சொன்னதும் ஏமான்னு கேட்குறீங்க, இவ்வளவு விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கும் போது அந்த பொண்ணு யாருன்னு தெரியாதுன்னு எங்கள் கிட்ட முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறீங்களே, இது நியாயமாங்கிறாங்க மாறன்.
விஜி
நீயும் உன் பொண்ணு சேர்ந்துக்கிட்டு எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு பேசிக்கிட்டீங்களே, எதுக்காக அப்படி பழி வாங்க போறீங்க, என்ன காரணம்னு கேட்குறாங்க மாறன். அதெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு மழுப்புறாங்க. உண்மையை சொல்ல போறியா இல்லை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனா தான் நீ உண்மையை சொல்வியன்னு கேட்குறாங்க வீரா.
அப்
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு அந்த அம்மா எதிர்த்து பேசிட்டு இருக்கும்போது அந்த அம்மா ஃபோன் பண்ணி விஜி அப்படின்னு இன்னொரு நம்பருக்கு கூப்பிடும்போது டக்குன்னு மாறன் ஃபோனை பிடிங்கிறாங்க. விஜிக்கு உங்களுக்கு என்ன உறவு இருக்குன்னு இப்போவே ப்ரூவ் பண்ணட்டுமான்னு சொன்னதும் அந்த அம்மா கையில் இருந்த ஃபோனை வெடுக்குன்னு வாங்கி விஜியோட நம்பருக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க, இந்த நம்பரில் இருக்கிறவங்க இங்கே பார்க்கில் மயங்கி கீழே விழுந்து கிடக்குறாங்க, நீங்கள் உடனே வர முடியுமா மேடம் அப்படின்னு மாறன் கேட்குறாங்க.
மாறன்
இதை கேட்டு விஜி, ஐயோ இந்த ஃபோனில் பேசுகிறவங்க கீழே விழுந்துட்டாங்களா, அவங்க எங்கள் அம்மா தாங்க, நான் மார்க்கெட்டு பக்கமாக தான் இருக்கேன், நான் இப்போ வந்துடுறேன் சார், செய்து கொஞ்ச நேரம் எங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் வந்துடுறேன்னு விஜி கெஞ்சுறாங்க.
தயவு
அட வாங்க, உங்களுக்காகத்தானே நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், விழுந்து கிடக்கிற உங்கள் அம்மாவை நீங்கள் தானே காப்பாற்றணும், அவங்க பொண்ணா நீங்கன்னு கேட்கவும் விஜி ஆமாங்கிறாங்க.
அப்ப
கண்டிப்பாக நீங்கள் வந்து தான் ஆகணும்னு மாறன் சொல்லுவோம். இதோ இப்போ வந்துடுறேன் சார், முன்ன பின்ன தெரியாத நீங்கள் எங்கள் அம்மாவுக்காக உதவி பண்ண வந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிக்கிட்டு வராங்க விஜி.
அது
இதெல்லாம் நீங்கள் என்னை நேரில் பார்த்து சொல்லிக்கலாம், இப்போதைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா போதுங்கிறாங்க. இதோ இப்போ வந்துட்டேன், ஆட்டோ பிடிச்சி தான் வந்துட்டு இருக்கேன், இதோ வந்துடுறேன் சார், எங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி வேகமாக அவங்க அம்மாவை பார்க்க வர்றாங்க.
மாறன்
மாறன் வீரா இந்த அம்மாவை சும்மா விட்ட மாதிரி இல்லை, ஆமாம் உண்மையை சொல்லுங்க, விஜி தானே பேசினா, விஜிக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்?
விஜி
விஜி அங்கே கிராமத்தில் இருக்கும்போது எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே செத்துட்டாங்கன்னு சொன்னாலே அப்போ நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க மாறன்.
எது
கேட்குறதா இருந்தாலும் என்னை எதுவும் கேட்காதீங்க, எனக்கு விஜினே யாருன்னே தெரியாதுன்னு சாதிக்கிறாங்க. அடே அப்பா, இவ்வளவு நேரமாக ஃபோனில் பேசும்போது யாரு என்னன்னு தெரிஞ்சது, இப்போ நாங்கள் கேட்கும்போது உங்களுக்கு யாருன்னு தெரியாமல் போச்சா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் யாருன்னு தெரிஞ்சிடும், நாங்கள் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு விடாபடியாக கேட்குறாங்க மாறன்.
விஜி
விஜி அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு பார்க்க வராங்க. வா விஜி வா வா, உங்கள் அம்மா உனக்காகத்தான் வெயிட்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் விஜிக்கு தூக்கி வாரி போடுதோ. ஐயோ, வீரமாறன் ரெண்டு பேரும் இங்கெங்கே வந்தாங்க, நம்ம அம்மாவை எப்படி கையும் களவுமா பிடிச்சாங்க, கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க விஜி.
இவங்க
என்ன ராமச்சந்திரன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அம்மாவும் மகளும் திட்டம் போட்டிருக்கீங்களா? என்கிட்ட சொல்லும்போது எனக்கு கிராமத்தில் அப்பா அம்மா எல்லாம் தவறிட்டாங்க, நான் மட்டும் தனியாக அனாதையாக நிற்கிறேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வந்தேன். இப்போ என்ன புது புது உறவு, அதுவும் ரகசிய ஃபோன் வச்சுக்கிட்டு அம்மாவும் மகளும் பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ இவங்க உண்மையிலுமே உனக்கு அம்மா தானான்னு மாறன் கேட்கவும், இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நீங்கள் அதை பற்றி கேட்டு என்ன செய்ய போகிறீங்க, இவங்க எங்கள் அம்மா கிடையாது, அம்மா நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்கிறாங்க. சரின்னு அந்த அம்மாவும் கிளம்ப போகிற நேரத்தில் மாறன் ரெண்டு பேரும் போய் அந்த அம்மாவை கையும் களவுமா பிடிச்சிக்கிறாங்க.
வீரா
எங்கம்மா போகிறீங்க, உண்மையை சொல்லாமல் போகிறதுக்காக அது நாங்கள் இருக்கோம்ல, பார்த்து இப்படி பயந்து ஓடினா எப்படி?
எங்களை
உங்கள் பொண்ணு தான் வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டாளே நீங்கள் தான் எங்கள் அம்மான்னு. உங்கள் நம்பர் மட்டும்தான் பாதுகாப்பாக பத்திரமா வச்சுருக்கா, உங்ககிட்ட மட்டும்தான் மனசாறுதலுக்காக பேசுவா போல இருக்குது. நீங்கள் யாருன்னு உண்மையை சொல்லிட்டா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா போலீஸ் வந்து கேட்டால் தான் சொல்வீங்களா வசதின்னு வீரா கேட்கவும் அந்த அம்மா நடுங்க ஆரம்பிக்கிறாங்க.
எப்படி
நீங்கள் ரெண்டு பேரும் யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு கேட்கவும் விஜி அந்த அம்மாவை பார்த்து கண்ணசிக்கிறாங்க. அந்த அம்மாவும் இதை பாருமா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, எனக்கு அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, அந்த பொண்ணுக்கு நான் யாருன்னு தெரியாது, அப்படி இருக்க தெரியுமா தெரியுமான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லட்டும், எனக்கெல்லாம் அவங்க யாருன்னு தெரியாது, உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோங்கிறாங்க.
எனக்கு
இதை கேட்ட விஜி அந்த அம்மாவை பார்த்து ஆ சூப்பராக பேசிட்டேமான்னு கண்ணசிக்கிறாங்க. இந்த பக்கம் வீரா சரியான கோவத்துலையும் டென்ஷன்லையும் இருக்காங்க. அம்மாவும் மகளுமா சேர்ந்து உண்மைகளை மறைக்க பார்க்குறீங்களா, எங்கள் மாமா குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
என்ன
என்ன நோக்கத்தில் ராமச்சந்திரன் மாமா குடும்பத்தை பழி வாங்க வந்தீங்க, அந்த பழியில இப்போ எங்கள் குடும்பமும் சிக்கியிருக்கு, குடும்பத்தையும் பழி வாங்குற நோக்கத்தில் தான் விஜய் வந்திருக்கான்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும்.
எங்க ரெண்டு
சொல்ல போறீங்களா இல்லை போலீஸ் வந்து கேட்டால் தான் உண்மையை சொல்வீங்களான்னு திரும்ப திரும்ப வீரா மிரட்டி கேட்கும்போது மாறன் ரெண்டு பேருமே விஜயோட அம்மாவை கையும் களவுமா பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
வீரா
அங்கே ராமச்சந்திரன் பார்க்குறாங்க, யார் இந்த அம்மான்னு கேட்கவும், இவங்களை உங்களுக்கு தெரியலையா, இதுக்கு முன்ன பண்ண பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
மாமா
நான் பார்த்தது இல்லைம்மா, அதுவும் முஸ்லீம் பொண்ணு, எல்லாம் போட்டிருக்காங்க, நான் எப்படி பார்த்துருக்க முடியுங்கிறாங்க ராமச்சந்திரன்.
முகத்தறி ஆனா
அவங்க நம்ம குடும்பத்தை பற்றி புள்ளி விவரமாக புட்டு புட்டு வைக்கிறாங்க தெரியுமா, குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற நோக்கத்தில் தான் விஜிக்கிட்ட அப்பப்போ கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
நம்ம குடும்பத்தை
அப்போ உங்களுக்கு நிஜமாலுமே இவங்க யாருன்னு தெரியாத மாமான்னு கேட்குறாங்க விஜி. ஏமா தெரிஞ்சா தெரியும்னு சொல்ல போகிறேன், தெரியாதவங்களை எப்படி தெரியும்னு சொல்ல முடியும்? அம்மா இவங்க யார் அப்படின்னு மறுபடியும் ராமச்சந்திரன் கேட்கவும் இவங்க தான் விஜியோட அம்மாங்கிறாங்க. இதை கேட்டு ராமச்சந்திரன் வள்ளியம்மா இவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
இது விஜயோட அம்மாவா? அவளை நாங்கள் மொத மொத பொண்ணு பார்க்க போன போது அப்பா அம்மா ரெண்டு பேருமே செத்துட்டாங்கன்னால சொன்னா, இப்போ என்ன புது கதையாக இருக்குங்கிறாங்க வள்ளிமா. ஏம்மா வீரா என்ன சொல்லுது, நீ என்ன சொல்ல போறேன்னு கேட்கவும், இல்லை இல்லை வீரக்கா பொய் சொல்கிறாங்க, இவங்க எனக்கு இன்னார்னே தெரியாது, இந்து அவங்க முஸ்லீமு, அப்படி இருக்க நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி அம்மா மக ஆக முடியும்?
நான் எங்கள் அம்மாவும்
அப்பாவும் உங்கள் கண்ணெதிர் தானே இறந்து போனாங்க, நீங்களும் பார்த்தீங்கல்ல மாமா.
அப்படி
இருக்க இவங்க யாருன்னே தெரியாது, இவங்களை கூட்டிகிட்டு வந்து உங்கள் அம்மாவா அம்மாவான்னு கேட்குறாங்க வீராக்கா. இதுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்? தெரியாதவங்களை எப்படி தெரியும்னு சொல்லுவேன், அதை எப்படி எனக்கு அம்மான்னு சொல்ல முடியும்? அவங்களும் ஏற்றுக்கிற நிலைமையில இல்லை, நானும் ஏற்றுக்க முடியாது.
மாமா
இதுக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவு சொல்லணும். ஆயுயின்னு எடுத்துக்கிட்டா எதுக்கெடுத்தாலும் வீரக்கா எம்எல்ஏ எப்போ பார்த்தாலும் சந்தேகப்படுறதே வேலையாக போச்சு. பிருந்தா பண்ணுறதெல்லாம் அந்த அக்காவுக்கு தெரியறதில்ல. பிருந்தாவை இந்த வீட்டுக்குள்ளே மருமகளாக கூட்டிகிட்டு வரணும்னு இவங்க அக்கா தங்கச்சிங்க கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்க. இதுக்கு கூடவே மாறன் மச்சாவும் ராகவன் மச்சான் கார்த்தி மச்சான் இவங்க மூணு பேரும் சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. இந்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் கொடுமையும் நான் எங்கே போய் சொல்வேனே தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த அழுகையை பார்த்து ராமச்சந்திரன், அஜேசே இங்கெல்லாம் அழுகாதம்மா, நாலு பெரிய மனுஷங்க வந்து போகிற இடம், இந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து அழுதுகிட்டு நிற்கிறது சரியாவா இருக்கும்?
எது
பேசுறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே போய் பேசிக்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க ராமச்சந்திரன். விஜய், நீ எதுக்கு எடுத்தாலும் அழுகாத, உனக்கு தான் யாரும் இல்லைங்கிற விஷயம் எங்களுக்கே நல்லா தெரியுமில்ல. இப்போ வீரமாறன் ரெண்டு பேரும் வந்து சொன்னதும் நாங்கள் என்ன நம்பிடுவோமா? உன்னை என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவோமா?
நீ
யார் என்ன சொன்னாலும் சரி இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, எங்களை நம்பி நீ வந்துட்டேல்ல, நீ இங்கே தான் இருக்கணும்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க வள்ளிமா.
வலி
வள்ளிமா, நீங்கள் பார்த்து அளவாக நடந்துக்கோங்க, இவ ஏமாந்தா கொஞ்சம் ஏமாந்துட்டீங்க, உங்களையே வீட்டை விட்டு வெளியே விரட்டினாலும் விரட்டிடுவா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து அளவாக நடந்துக்கோங்கன்னு வீரா சொல்லவும், ஏ வீரா நீ என்ன பேசுகிற, நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு விஜி, அவளை போய் நீ இப்படி தப்பு தப்பாக பேசுறியே, இது நல்லாவா இருக்குது அப்படின்னு திட்டுறாங்க. நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ, ஆனால் இவனால் வீட்டில் பிரச்சனை ஓயாமல் நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு தெரியணும்னா முதல்ல இவ யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியாதனமாக இவளை வீட்டுக்குள்ளே சேர்த்துனது தான் பெரிய தப்பு. அதனால தான் இப்போ நாங்கள் நிறைய பாவ பழிகளுக்கு ஆளாயிட்டோம்.